வணக்கம். மக்கள் அதிகாரம் மாநில இணைச் செயலாளர் தோழர் குருசாமி. சமீப காலமாக ஜாதி ஆதிக்க வெறியர்களுடைய செயல் அதிகரித்து வருவதை பார்க்கிறோம். சல்லிக்கட்டு மாடு விடும் விழாவில் கூட ஜாதி வெளிப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மா மக்களுடைய மாடுகள் விடப்படவில்லை. அவர்களுடைய அந்த வீரர்கள் மாடு அனுமதிக்க அனுமதிக்கப்படவில்லை என்ற செய்திகள் வெளிவந்தன. இந்த சம்பவங்கள் மறை முன் சென்ற பதினாறாம் தேதி உசிலம்பட்டி பகுதியில் ஜாதி ஆதிக்கம் மீண்டும் கொடிகட்டி பறக்கிறது என்ற ஒரு கேவலமான ஒரு செய்தி வெளிப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா வாலாந்தூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட செல்லம்பட்டி கிராமத்தின் அருகில் உள்ள சங்கம்பட்டியில் பாண்டியராஜனுடைய மகன் பதினேழு வயது சிறுவன் ஆதிசேஷவன் சென்ற புரட்டாசி பொங்கல் அன்னைக்கு திருவிழாவில் வந்து ரேடியோ போட்டு எல்லோரும் ஆடும்போது அந்த பையன் ஆடி இருக்கிறான். அவன் ஆடுவதை பொறுக்க முடியாத கள்ளர் ஜாதியை சேர்ந்த சில இளைஞர்கள், குறிப்பாக கிஷோர், உக்கிரபாண்டி, சந்தோஷ், நிதிஷ் போன்ற இளைஞர்கள் என்ற பரப்பையில் வேட்டியை தூக்கி விட்டு நீ ஆடுவதா என்று திட்டி அடித்திருக்கிறார்கள். இந்த பையனும் திருப்பி அடித்திருக்கிறான். அது ஒரு கலவரமாக மாறி இருந்திருக்கு. இருக்கிறவங்க விலகி விட்டுருக்காங்க. அதோடு அந்த பிரச்சனையை முடித்து கொள்ளாமல் இவனை மீண்டும் தாக்க வேண்டும் என்று அவர்கள் வீட்டில் போய் தேடி வீட்டை சேதப்படுத்தியிருக்கிறார்கள். பிரச்சனை அதிகரிப்பதைக் கண்டு அந்த பையன் அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு வெளியில் போயிடுறான். சரி, ரொம்ப நாள் ஆச்சுல, தைப்பொங்கலுக்கு வந்து நம்ம சொந்த ஊருக்கு போவோம், திருவிழா கொண்டாடுவோம் என்று ஊருக்கு வந்திருக்கிறான். திருவிழா முடிஞ்சு மறுநாள் அவன் வந்து பறையடிக்கிற கலை கலையில் வந்து அவன் இருக்கிற பையன். அதனால் வந்து ஒரு விசேஷத்துக்கு பறையடிக்கிறதுக்காக வந்து எல்லோரும் போகும்போது அவனும் போயிருக்கிறான். இவன் தனியாக போவதை அறிந்தவர்கள் ஒரு நான்கு பேர் சேர்ந்து உசிலம்பட்டிக்குள்ள நுழையிற இடத்துல அவனை மடக்கி பிடிச்சி சங்கம்பட்டிக்கு ஒதுக்குப்புறமான ஒரு கோயிலில் கொண்டு வந்து இருபது பேருக்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து வைத்து அடித்திருக்கிறார்கள். அடித்தது மட்டும் பத்தாமல் அவன் மண்டையை உடைத்து காயப்படுத்தியிருக்கிறார்கள். வெறி அடங்காமல் அவன் மீது சிறுநீர் கழித்து அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இதை அறிந்து அவருடைய அப்பா போய் மீட்டி கொண்டு வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த சம்பவம் நாம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது? இது வந்து Tamilnadu டில் அதிகரித்துக்கிட்டே போகுது. ஏன் அதிகரிக்குது?
சட்டம் தன் கடமையை செய்கிறது என்று திமுக வந்து சொல்லிட்டு வந்து திமுக அரசு அப்படி தப்பித்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை. ஏன்னா போலீஸ் அதிகாரியிலேருந்து அனைத்து அதிகாரம் உள்ளது நீங்கள் தான். அப்போ உங்களுடைய ஆட்சியில் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கொலை குற்றங்கள் அதிகரிக்குது, பாலியல் வன்முறை அதிகரித்து கொண்டிருக்கு, லஞ்சம் அதிகரித்து கொண்டிருக்கு, சாராய குடி அதிகரித்து கொண்டிருக்கு, அதோடு வந்து ஜாதி வெறியும் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் சட்டம் தன் கடமையை செய்கிறது என்று சொல்லிக்கொள்வதில் அர்த்தம் இல்லை. உங்களுடைய சட்டத்துக்கு வீரியம் இல்லையா, அல்லது உங்களுடைய போலீஸுக்கு மனம் இல்லையா, அல்லது உங்களுடைய சட்டம் இந்த அநீதிகளை தடுப்பதற்கு தகுதி இல்லையா? அதை அப்படி பரிசீலிக்கணும். உங்களுடைய நடவடிக்கை என்பது அதை தடுக்கும்படியாக இருக்கணும். அப்படி இல்லையே, அதனால தான் அதிகரிக்குது. அதனால தான் மக்கள் அதிகாரம் இந்த செயலை வன்முறையாக வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக இவர்களை ஜாதி வெறியை தூண்டிவிடக்கூடிய சாதி சங்கங்கள், சாதி ஆதிக்க சங்கங்கள், ஆர்எஸ்எஸ் போன்ற மிகவும் பின்தங்கிய சிந்தனையுடைய சனாதன கொள்கையுடைய இயக்கங்கள், இவைகளெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும். அப்படி தடை செய்யுமா திமுக என்றால் அது சந்தேகத்துக்குரியது தான். ஜனநாயக சக்திகள் தான் நம்ம இதெல்லாம் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து திமுக அரசை நிர்பந்திக்க வேண்டியிருக்கிற கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி நிர்பந்திக்கிற மூலியமாக தான் நம்ம வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். இது அந்த பையனுடைய ஆதிசேஷன் குடும்பத்தினுடைய பிரச்சனை அல்ல, அல்லது தலித்து மக்களுடைய பிரச்சனை என்று நாம் ஒதுங்க முடியாது. ஜனநாயகத்தை விரும்புகிறவர்கள், இந்த சமூகத்தை இன்னொரு இடத்துக்கு முன்னேற்றி கொண்டு போக வேண்டும் என்ற அக்கறை உடையவர்கள், நாகரிகத்தை விரும்புபவர்கள், மனிதநேயத்தை விரும்புபவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த காட்டுமிராண்டித்தனமான செயலை நாம் தடுத்து நிறுத்தியாக வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபடுவதன் மூலியமாக, ஒன்றுபட்டு செயல்படுவதன் மூலியமாக தான் இந்த காட்டுமிராண்டித்தனத்தை தடுக்க முடியும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல வலியுறுத்தி மக்கள் அதிகாரம் வேண்டிக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.